கீழே தானே உட்காரும், அப்போ தான் டவர் கிடைக்குதாங்க.
இப்ப கொடு.
வாங்க வாங்க, welcome to live. லைவ்ல இருக்கவும் யாராவது மெசேஜ் பண்ணுங்கப்பா. நைட்டு என்ன சமையல்? அண்ணா சாம்பார் சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு, அப்பளம் வறுக்க வேண்டியதுதான், அவ்வளோதான் சாம்பார் சாப்பாடு நைட்டுக்கு. மழை பெய்யறனால கொஞ்சம் சூடாக சமைச்சுக்கோன்னு இப்போ தான் சோறு வெந்துக்கிட்டு இருக்கு. அங்கே என்னென்ன சமையல் நைட்டு? வீட்டில் எங்கே யாரையும் காணோம் காணோம். அவங்க இங்கே உட்காந்துருந்தாங்க, இப்போ தான் எந்திரிச்சு போயிட்டாங்க. இந்த இருக்கா குட்டீஸ்னா அவங்க அவங்க அப்பாட்டு போன பார்த்துட்டு இருக்காங்க. தம்பி வந்து போன தள்ளின்னு சொல்லி கோவத்தில் இருக்கா, அப்படி உட்காந்துருக்காங்க. இவங்க இங்கே ஃபோனை பார்த்துக்கு இருக்காங்க, அவங்க வெளியில் போயிட்டாங்க அங்கிட்டு. ம் ம் இங்கே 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 மாவு ஆட்டினாங்க, இட்லியா தோசையான்னு தெரியலை. அப்படியாண்ணா? சரி சரி. என்ன இங்கே வாங்க. இங்கே மாவு ஆட்டினாங்க. எத்தனை மணி? ஆறரையா போகுது. இருப்பா வரேன், சத்த நேரம். நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்கு, டவர் கட்டு கட்டு. இருமா, அது அங்கிட்டு போ, அங்கே போய் உட்காரு. இங்கே அப்பாங்கடா வெளியே கொண்டுட்டாளா?
துண் கட்டாய கட்டாய வருது உள்ளதே டவர். இருப்பா சத்த நேரம். யாரையும் காணும். லைனில் இருக்க மெசேஜ் பண்ணுங்கப்பா. ஒன்றும் தெரியலை, யார் யார் இருக்கேன்னு தெரிய மாட்டேங்குது. முதலே ஒரு அண்ணா வந்தாங்க, வணக்கம் தங்கின்னு சொல்லி வந்தாங்க. டவர் ஒழுங்காக கிடைக்கல, அப்படியே போயிட்டாங்க. மெசேஜும் வர மாட்டேன்ருச்சு. ஸ்டக்காகி நின்று போச்சுண்ணா சத்த நேரத்துக்கு. சரி வருதா? சரி கதவை திற. ம் சரிம்மா,
இங்க காய் வைக்கிறவ
கையை எடுத்துக்க போ. கதவை திறந்துக்கா. ம் போ. மழை பெய்யுது வேறு, அங்கிட்டு இருந்துக்கா.
எப்போ எனக்கு எப்போ வரும்?
வரும்.
எப்போ வரும் ரெயின் கோட்டு?
தெரியலையே, வரும்போது வரும்.
கேளுமா.
கேட்போமா? கேட்போம் கேட்போம், அத்தைகிட்ட கேட்போம்.
ஏம்மா அந்த தூண்டி பார்க்குற?
சும்மாவும் பாரு, நல்லா இருக்கும், வித்தியாசமாக இருக்குது.
வண்டியில் விட்டுருச்சா? இந்த இந்த இந்த
என்ன கடலை தூக்கிட்டு வந்திருக்கிய?
சின்ன.
இல்லாட்டா ரெண்டு தான் எனக்கு. லட்சுமி.
ம் லட்சுமி அக்காவா?